வணக்கம் பிள்ளைகளே.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது தரம் மூன்று மாணவர்களுக்கான கணித வினாக்களை பார்க்க போகிறோம். இப்போ தரம் மூன்றில் கல்வி கற்கிற மாணவர்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோசனமாக அமையும். நாங்கள் முதலாவது கேள்வி பார்க்க போகிறோம். முதலாவது கேள்வியை பாருங்க. பின்வரும் வினாக்களுக்கு விடை தருக. என்ன கேள்வி?
பின்வரும் வினாக்களுக்கு விடை தருக.
பின்வரும் வினாக்களுக்கு
கூட்ட போகிறோம். என்ன செய்ய போகிறோம்? கூட்ட ஓ, இதில் என்ன அடையாளம் இருக்குன்றதை கவனிக்கணும்.
கூட்ட போறோம்.
கூட்டல் அடையாளம் இருக்குது.
இருக்கு.
அப்போ நாங்கள் கூட்ட போகிறோம். ஏன் கூட்ட போகிறோம்னு சொல்லிடு. கூட்டுக கூட்டுக. ரைட், நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்னா கூட்ட போகிறோம். அபிநயன் என்ன செய்யணும்? ரெண்டையும் ஒன்றையும் கூட்ட போகிறோம். ரெண்டையும் ஒன்றையும் கூட்டினா ஓ, ரெண்டு ஒன்றும் மூன்று.
மூன்று. மூன்று.
மூன்று,
ரைட், மூன்று இதில் வேறு. ரைட், அடுத்தது எதை எதை கூட்டணும்? இந்த மூன்றையும் ரெண்டையும் கூட்டணும்.
கூடு.
மூன்றையும்
ரெண்டு.
ரெண்டு,
ரெண்டையும் கூட்டினா எத்தனை?
ஐந்து.
ரெண்டு,
ஐந்து. அடுத்தது எதை கூட்டுவோம்? இந்த ஆ இந்த ஐந்தையும் இந்த ரெண்டையும் கூட்டினா
ரெண்டு.
ரெண்டு,
எத்தனை?
ஏழு.
ரெண்டு,
ஏழு. ஐந்து ரெண்டு ஏழு.
ஏழு,
அடுத்து இனி என்ன செய்ய போகிறோம்? ஏழையும் இந்த ரெண்டையும் கூட்ட போகிறோம். ஏழு ரெண்டும்
ஒன்பது.
ஒன்பது,
ஒன்பது. ரைட், அடுத்து இந்த ஒன்பதையும் இந்த ரெண்டையும் கூட்ட போகிறோம். எத்தனை?
பதினொன்று.
ரெண்டு,
ஓ, ஒன்பதும் ரெண்டும் பதினொன்று. Very good. அடுத்த லைனை பார்ப்போம். சரியா? அடுத்த ரெண்டு ரெண்டாவது நிழல் பார்க்க போகிறோம். நிழல் என்பது இந்த மேலே இருந்து கீழே. இனி என்ன செய்ய போகிறோம் நாங்கள்? அபிநயன் ஒன்றையும்
ஒன்று நான்கு.
ரெண்டு,
நான்கையும் ஒன்றையும் நான்கையும் கூட்ட வேண்டாத்தின ஐந்து.
நான்கு.
ஐந்து,
ஐந்து.
ஐந்து. எத்தனை?
ஐந்து,
ஐந்து.
ஐந்து.
அடுத்து என்ன செய்ய போறோம் நாங்க?
ஒன்றையும் ஆறு,
இல்லை இல்லை இல்லை, மூன்றையும் எது
ஆறு, ஆறு,
நாலு.
நாளை மூன்றையும்
நாலு,
நான்கு.
நாளையும் கூட்டுறோம். மூன்று நாலு எத்தனை? குயிக்கா சொல்றோம். மூன்று நாலு எத்தனை?
ஏழு.
ஏழு,
ஏழு. அடுத்தது என்ன செய்ய போறோம்? அஞ்சையும் நாலையும் கூட்ட போறோம்.
நாலு,
அஞ்சு நாலும்
எட்டு.
எட்டு,
அஞ்சு நாலு அஞ்சு நாலு ஒன்பது. எத்தனை?
ஒன்பது.
ஒன்பது.
ஒன்பது,
அடுத்த ஏழையும் நாலையும் கூட்டினா எத்தனை? ஏழு நாலும்
பதினொன்று.
ரெண்டு,
பதின்
ஒன்று.
ஒன்று,
ஒன்று. எத்தனை? பதினொன்று.
ஒன்று.
Right, very good. அடுத்தது ஒன்பதையும் நாலையும் கூட்டினா எத்தனை?
எத்தனை குயிக்கா சொல்லுவோம்?
பதிமூணு. மூன்று
மூன்று.
பதிமூன்று. எத்தனை?
மூன்று.
மூன்று.
பதிமூன்று. Very good. அப்போ இவ்வளோ நாங்கள் கூட்டிட்டு இனி அடுத்ததை கூட்ட போகிறோம். நாங்கள் இந்த ஆறோட ஒன்றை முதல்ல கூட்டுவோம், பிறகு ஆறோட மூன்றை கூட்டுவோம், பிறகு ஆறோட அஞ்சை கூட்டுவோம், பிறகு ஆறோட ஏழை கூட்டுவோம், பிறகு ஆறோட ஒன்பதை கூட்ட போகிறோம்.
ஆறையும் கூட்டு.
ரைட், முதல்ல நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா ஆறையும் ஒன்றையும் கூட்ட போகிறோம்.
அந்த
இங்கே இருக்கிற இந்த ஆறையும் இங்கே இருக்கிற ஒன்றையும் கூட்ட போகிறோம். கூட்டின மாட்டா எத்தனை? ஆறு ஒன்றும்
ஏழு.
ஏழு.
ஏழு. வெரி குட், ஏழு. அடுத்த ஆறு மூன்றும்
ஒன்பது.
ஒன்று.
ஒன்பது. Very good. அடுத்தது ஆறு அஞ்சும் ஆறு பதினொன்று.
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 Very good. அடுத்தது ஏழு ஆறும் அல்ல ஆறு ஏழும் எத்தனை குயிக்கா? பதிமூன்று.
மூன்று.
அடுத்தது ஆறு ஒன்பதும் ஆறும் ஒன்பது எத்தனை? பதினைந்து.
பதினைந்து.
இவ்வளோ கூட்டிட்டோம். அடுத்ததை கூட்ட போகிறோம். இந்த ஒன்பதோட இந்த ஒன்றை முதல்ல கூட்டுவோம்.
ஒன்று பத்து.
ஒன்பது ஒன்று எத்தனை? பத்து.
பத்து.
ரைட். அது ஒன்பது மூன்று எத்தனை?
பன்னிரண்டு.
பன்னிரெண்டு. அடுத்தது ஒன்பது அஞ்சு எத்தனை?
பதினான்கு.
பதினான்கு.
பதினான்கு. Very good. அடுத்து ஒன்பது ஏழு எத்தனை?
பதினாறு.
பதினாறு. Very good. அடுத்த ஒன்பதும் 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 ஒன்பது குயிக்கா ஒன்பதும் ஒன்பதும் எத்தனை? ஒன்பதையும் ஒன்பதையும் கூட்டின வேண்டாம் எத்தனை சொல்லுங்க? அப்போ வீடியோ பார்க்குறாங்க சொல்லுங்க. அப்போ ஒன்பதும் ஒன்பதும் எத்தனை? குயிக்கா இங்கே பாப்பில் சொல்லல குயிக்கா பதின் எத்தனை?
பதினெட்டு.
பதினெட்டு. அப்போ குயிக்கா இருக்கும். அப்போ நாங்கள் இதை வேகமாக என்ன கூட்டல் கணக்கை செய்கிறதுக்கு இந்த என்ன கூட்டல் விரைவு கணித கூட்டல்களை நாங்கள் செய்து பார்க்கலாம். அப்போ நீங்களும் இப்படி என்ன பாக்ஸ் அடித்து குளம் அடித்து அதுக்குள்ளே கூட்டல் கணக்கை செய்து வீட்டில் கொப்பியில் எழுதி செய்து என்ன விரைவாக கணிதம் செய்யக்கூடிய மாதிரி இருக்கு. என்ன பிள்ளைகளை நாங்கள் இவ்வளோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்த வீடியோவில் தரம் மூன்று கண்டு கணிதத்தின் அடுத்த இன்னொரு கூட்டல் இல்லை கழித்தல ஒரு பகுதி வரும். Okay, bye bye.
Bye.
Bye sir.